Hello traders, this is Bhuvaneswaran. நாளைக்கு மார்க்கெட் எந்த மாதிரி ட்ரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ நிஃப்டியோட ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் வந்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நான் டூ ஹவர்ஸ் டைம் ஃப்ரேம்க்கு வந்து மாற்றிக்கிறேன். நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கும், ஏன் டைம் ஃப்ரேமை மாற்றி மாற்றி வச்சு அனாலிசிஸ் பண்ணுறீங்க? ஒரு சில நேரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், இன்னொரு சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர், இப்போது டூ ஹவர்ஸ் வச்சு அனாலிசிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரலாம். உங்களால் ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் ப்ராப்பராக அனாலிசிஸ் பண்ண முடியல, அதாவது ஒரு சார்ட் பேட்டர்ன் ஐடென்டிஃபை பண்ண முடியல, இல்லை ஒரு பிரேக் அவுட்டை கண்டுபிடிக்க முடியல, அதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ப்ராப்பராக நம்மளால் ட்ரா பண்ண முடியல, மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிறப்போ நம்ம அடுத்தடுத்த டைம் ஃப்ரேமுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதை விட ஹையர் டைம் ஃப்ரேம் வைக்கிறப்பையோ இல்லை அதை விட லோவர் டைம் ஃப்ரேம் வைக்கிறப்பையோ நமக்கு அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு எது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைம் ஃப்ரேமுக்கு வந்து மாற்றிக்கிட்டு so major support and resistance, மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், நம்ம எந்த மாதிரியான ட்ரேடுக்கு வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஏன் இந்த டூ ஹவர்ஸ்க்கு வச்சேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் சொல்கிற பாருங்க. இப்போ இந்த டூ ஹவர்ஸ் டைம் ஃப்ரேமில் வைக்கும்போது எனக்கு ஒரு inverse head and shoulders pattern வந்து தெரிகிற மாதிரி இருக்குது நிஃப்டியில். இந்த இடத்த பாருங்க. ஸோ இது வந்து எனக்கு நெக்லைன், இந்த ரேஞ்ச் வந்து எனக்கு நெக்லைனு. ஏன்னா மார்க்கெட் இங்கே சப்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணியிருக்கு, அதுக்கப்புறம் இதை பிரேக் பண்ணியிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் திரும்ப இந்த ரேஞ்ச் வந்து ரெசிஸ்டன்ஸு, இதுவும் ரெசிஸ்டன்ஸு, அதுக்கப்புறம் இதை வந்து பிரேக் வச்சிருக்கு. அப்போது இதை நான் ட்ரா பண்ணி பார்க்குறப்போ பாருங்கள், மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அகைன் மேலே போயிருக்கு, தென் கீழே வந்து ட்ரேட் ஆயிருக்கு, அகைன் மேலே போயிருக்கு, அதுக்கப்புறம் கீழே வந்து இங்கே பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. கிளியரா? ஸோ இப்போ உங்களுக்கு இதை பார்த்தா ஒரு inverse head and shoulders pattern மாதிரி தெரியுது இல்லையா? இது ஷோல்டர், இது ஹெட்டு, இது இன்னொரு ஷோல்டர். அப்போ மார்க்கெட் எந்த டைரக்ஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப் சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி பிரேக் அவுட்டுங்கிறது வந்து கொடுத்துரு கொடுத்துருச்சு. ஸோ அப் சைடு டைரக்ஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அப் சைடில் எவ்வளோ தூரத்துக்கு வந்து போகும், அதுக்கான டார்கெட் என்னவா நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். அதாவது ஒரு இன்வெர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் வைக்கும்போது இல்லை ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் வைக்கும்போது அந்த பேட்டர்னுக்கான டார்கெட் எதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டுக்கும் நெக்லைனுக்கும் இருக்கிற அந்த டிஃபரன்ஸ் தான். சரியா? ஸோ அப்போது இந்த ஹெட் இந்த இருக்கு, இதுக்கான நெக்லைனுங்கிறது வந்து இந்த ரேஞ்சுக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே மேலே கொண்டு போய் வைக்கிறேன். இங்கே பிரேக் அவுட் கொடுத்த இடத்துல வைக்கிறேன். அப்படிங்கிறப்போ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச், அதாவது இதுக்கு முன்னாடி இது ஹை போயிருக்கு இல்லையா, இது வரைக்கும் வரத்துக்கான டார்கெட் வரத்துக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இது ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். அப்போ நமக்கு இந்த ரேஞ்ச் இதுக்கு முன்னாடி எங்கே நமக்கான ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சோ அந்த ரேஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு காமிக்குது. இது வந்து உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது டார்கெட்டாக இருக்கலாம்.
Twenty two thousand seven சிக்ஸ்டிலேருந்து seven fifty இந்த ரேஞ்சை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இது ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு, இந்த இடத்துல இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. அப்போ இங்கே இருக்கிற ப்ரைஸ் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா twenty two thousand five hundred கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சரியா? ரெண்டாவது ஆல்ரெடி கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா twenty two thousand six twenty six thirty இந்த ரேஞ்சில் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து மேலேயே போய்கிட்டு இருக்காது. ஒரு கரெக்ஷன் வரும், அதுக்கப்புறம் புல் பேக் எடுக்கும், தென் மேலே போகும், திரும்ப ஒரு கரெக்ஷன் இல்லைன்னா கன்சல்டேஷன் நடக்கும், அதுக்கப்புறம் மேலே போகும், இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்மளோட அந்த ட்ரேடிங் பிளானுங்கிறது வந்து எப்படி இருக்கணும், மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து அப் டைரக்ஷன் போகுது அப்படிங்கிறதுனால பை ஆன் டிப்பு, எப்பப்பெல்லாம் மார்க்கெட் வந்து கீழே இறங்குதோ டிப்பு கிட்ட வருதோ அந்த இடத்துல பை பண்ண ட்ரை பண்ணணும். சரியா? அந்த மெத்தடை இப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா எந்த இடத்துல வந்து மார்க்கெட் கன்சாலிடேட் ஆகிட்டு அப்புறம் பிரேக் அவுட் கொடுக்குது, இல்லை எங்கே வந்து புல் பேக் எடுக்க ட்ரை பண்ணுது அப்படின்னு அந்த பாயிண்ட்டை வந்து ப்ரெடிக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு அப்சைடுக்கான ட்ரேடில் என்ட்ரியாக ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ரேஞ்சு வந்து போகும் அப்படிங்கிறது வந்து நாளைக்கே போயிடுன்னு கிடையாது. நாளைக்கு போகலாம், அப்படின்னா நாளை மறுநாளோ இல்லை இந்த வாரமோ, சரிங்களா, எப்போ வேணுமோ போகலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது ஆஸ் பர் ப்ரைஸ் ஆக்ஷன். சரி, இப்போ நமக்கு வந்து இது வந்து கிளியராக தெரிஞ்சிச்சு மார்க்கெட் வந்து மேலே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான மேஜர் ரெசிஸ்டன்ஸ் இல்லைனா இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எதுவாக இருக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் இந்த டிராயிங்ஸை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நோட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த லெவல் பாருங்க, இது வந்து நமக்கு இந்த ரேஞ்சில் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அகைன் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் ப்ரைஸ் மேலே போயிட்டு ரீடெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப கீழே வந்திருக்கு. சரிங்களா? அப்போது மார்க்கெட் இன்கேஸ் மேலே போணுச்சு அப்படின்னா நமக்கான ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து twenty two thousand six hundred இந்த பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேஞ்சை வந்து நோட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து ஒரு இமிடியேட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பிரேக் பண்ணால் தான் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே போக வந்து ட்ரை பண்ணும். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது வந்து twenty two thousand six hundred. ஆனால் மார்க்கெட் வந்து ஒரு நாளைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இந்த இடத்துல உடனே ஒரு செல்லிங் ப்ரெஷர் சின்னதாக வரும். சரியா? அதாவது செல்லிங் ப்ரெஷர் வந்த உடனே மார்க்கெட் வந்து கீழே வந்துருங்கிற அர்த்தம் இல்லை, சின்னதாக வரும். இந்த கேப்பை ஃபில் பண்ண கூட ட்ரை பண்ணுவோம். இதுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து க்ளோசிங் வச்சுதுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தராக அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ட்ரேடிங்கை வந்து எடுக்க பாருங்க. சரிங்களா? ஆனால் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா எப்படி கரெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் திரும்ப இதை ஃபில் பண்ணிட்டு தான் திரும்ப மேலே போகும். சரிங்களா? ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. சரி, இதுக்கான இமிடியேட் சப்போர்ட் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்திருக்கு மார்க்கெட். இந்த இடத்துல வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு. அப்புறம் இதை பிரேக் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து நல்லா மேலே போயிட்டு அப்போ நமக்கு சப்போர்ட் அப்படி இமீடியட் சப்போர்ட்டுங்கிறது வந்து இந்த twenty two thousand three fifty இது வந்து நமக்கு இமீடியட் சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை பிரேக் பண்ணால் ஃபர்தராக இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது, twenty two thousand two fifty. So இந்த நாலு லெவல்ஸையும் நான் வந்து இப்போது மார்க் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த லெவல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ப்ராப்பராக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சிபிஆரை ப்ளாட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீக்கோட ஃபஸ்ட் டே நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ வந்து மந்த்லி சிபிஆரை வந்து பிளாட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி சிபிஆரோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிளியரா? ஸோ இந்த இடத்துக்கிட்ட இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி twenty two thousand six hundred கிட்ட ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா திரும்ப கீழே வரும்போது கரெக்ஷன் ஆகும்போது இந்த டாப் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட திரும்ப சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த twenty two thousand five hundred இதுக்கிட்ட மறுபடியும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக மார்க்கெட் சிபிஆருக்கு மேலே ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிடு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா திரும்ப பார்த்தீங்கன்னா அது அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்க்குறப்போ மார்க்கெட் வந்து அப்சைட் டைரக்ஷனில் இருக்குது. ரெண்டாவது நம்ம சிபிஆர் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ சிபிஆருக்கு மேலே ப்ரைஸ் போயிடுச்சுனால என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட் வந்து அப்சைட் டைரக்ஷன் நோக்கி போக ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நமக்கு அடுத்தடுத்த சப்போர்ட்டுங்கிறது வந்து மெயின் சப்போர்ட் நம்ம இந்த இடத்துல twenty two thousand three fifty வந்து மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா twenty two thousand four hundred கிட்ட, அதாவது த்ரீ எயிட்டி கிட்ட வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. இது இது பக்கத்தில் தான் இருக்குது, த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி. இதை வந்து ஒரு ரேஞ்ச் மாதிரி கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் மார்க்கெட் நல்லா கீழே இறங்கினா கூட இந்த த்ரீ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ எயிட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மெயின் சிபிஆருக்கு கீழே வந்தால் மட்டும் தான் மார்க்கெட் வந்து திரும்ப ரிவர்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இது ஆக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது சப்போர்ட்டாக இந்த ரேஞ்சு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ எயிட்டி மேஜர் சப்போர்ட்டாக இது வந்து ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் இந்த சிபிஆரையும் நீங்கள் மெயினாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இதை கம்பைன் பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ பேங்க் நிஃப்டியோட ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் வந்து செட் பண்ணியிருக்கோம். இதுக்கான மேஜர் ரெசிஸ்டன்ஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த point forty eight thousand six ஃபிஃப்டிலேருந்து forty eight thousand seven thirty இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ரெசிஸ்டன்ஸாக மார்க்கெட் இன்கேஸ் மேலே போனால் கூட இது பார்த்தீங்கன்னா மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். அதாவது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் டுவெண்ட்டி இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் இது. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு. ஏன்னா இந்த இடத்துல பெரிய கேண்டிலோட அந்த செல்லிங் ப்ரெஷருங்கிறது வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்திருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ணால் மட்டும் தான் மார்க்கெட் வந்து ஃபர்தராக அப்சைட் மூவ்மெண்ட்டை நோக்கி போகும். சரி, சப்போர்ட் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜர் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து forty seven thousand nine fifty இந்த ரேஞ்சை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்திருக்கு. அப்புறம் இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இதுக்கிட்ட சப்போர்ட் எடுத்திருக்கு. அப்போது மார்க்கெட் இன்கேஸ் ரிவர்ஸ் ஆனால் கூட இதுக்கான ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது வந்து ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியாக இருக்கும். இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இதுக்கான அடுத்த சப்போர்ட் இந்த பாயிண்ட் forty seven thousand seven sixty. சரிங்களா? இந்த நாலு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கு மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லெவலை வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரா பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் கீழே இறங்கினப்போ ஒரு சைட்வேஸ் நடந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் மேலே போனப்போ இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும் தான் ஃபர்தராக இதை நோக்கி மார்க்கெட் போகும். ஆனால் நாளைக்கு மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறப்ப கண்டிப்பாக இது மேலே போகும். ஸோ இதுக்கிட்டே ப்ரெஷர் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா forty eight thousand four hundred. சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டி க்ளோசிங் வச்சா மட்டும்தான் மார்க்கெட் வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரியா? ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சிபிஆர் இதில் வந்து பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் மந்த்லி சிபிஆர் இப்போ நம்ம பிளாட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக நம்ம பிளாட் பண்ண இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சிபிஆரும் நம்மளோட லெவல்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜாயிண்ட் ஆகுது. இந்த இடத்துல பாருங்கள், நம்ம இந்த ரேஞ்சை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பாட்டம் சென்ட்ரல் பாயிண்டாக இருக்குது. அதே போல் சென்ட்ரல் சிபிஆர் இது வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸு இல்லையா? ஏன்னா ப்ரைஸ் வந்து இப்போ கீ கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ப்ரைஸ் மேலே போகணும் அப்படின்னா இந்த சென்ட்ரல் சிபிஆரை இந்த சென்ட்ரல் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி மேலே போகணும். அப்படி மேலே போனால் கூட அடுத்தது டாப் சென்ட்ரல் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்ம அந்த ட்ரா பண்ண ப்ரைஸ் ஆக்ஷன் படி ட்ரா பண்ண லெவல்ஸும் நம்ம சிபிஆரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிமிலராக இருக்குது நமக்கு பேங்க் நிஃப்டியில். சரியா? ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த மந்த்லி சிபிஆரோட லெவல்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்பைன் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ண பாருங்கள். ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதே போல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரொம்ப நாளாக ஒரு டவுட் கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் சிபிஆரோட அந்த லெவல்ஸ் எப்படி மந்த்லி வீக்லி வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க, அதை வந்து கொஞ்சம் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. அது சிம்பிள் தான். இப்போ நீங்கள் வந்து இந்த சிபிஆரோட இண்டிகேட்டரை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட செட்டிங்ஸ் போய்க்கோங்க. அந்த செட்டிங்ஸில் போயிட்டு இன்புட்டில் உங்களுக்கு டெய்லி பிவோட் பாயிண்ட் வேணும்னா இதை வந்து எனேபிள் பண்ணிட்டு மற்றதெல்லாம் டிசேபிள் பண்ணிக்கோங்க. வீக்லி பிவோட்ஸ் வேணும்னா இதை எனேபிள் பண்ணிவிட்டு மற்றதை டிசேபிள் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி எதை எனேபிள் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லெவல்ஸ் மாறிக்கும். இப்போ நீங்கள் மந்த்லி பிவோட்ஸை வந்து நான் வந்து எனேபிள் பண்ணிட்டு மற்றதெல்லாம் டிசேபிள் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ எனக்கு மந்த்லி பிவோட்ஸோட லெவல்ஸ் மட்டும் தெரியும், மற்றதெல்லாம் டிசேபிளாக இருக்கும். கிளியராக? ஸோ இந்த மாதிரி மற்றதெல்லாம் டிசேபிள் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த லெவல் வேணுமோ, டெய்லி லெவல்ஸ் வேணும் அப்படின்னா டெய்லியை மட்டும் எனேபிள் பண்ணிக்கோங்க. வீக்லினா வீக்லி லெவல்ஸ், அதே போல் மந்த்லினா மந்த்லி லெவல்ஸ். இதை மட்டும் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டு மற்றதெல்லாம் டிசேபிள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லெவல் ப்ராப்பராக தெரியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.